Hi friends, welcome to Money Plant channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா லாங் டேர்ம் தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? லாங் டேர்ம் வந்து நம்ம சேனலில் அதிகமாக போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா லாங் டேர்ம்லேயே ரெண்டு விதமாக உண்டு, ஓகேவா? ஆஃபர் போட்டு க்ளோஸ் பண்ணுற ஆப் ஒன்று, ரெண்டாவது ஃபயரிங் பண்ணி க்ளோஸ் பண்ணுற ஆப் ஒன்று, ஓகேவா? ஃபயர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆப் வந்து ஒவ்வொரு டீம் டீமாக ஃபயர் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஆப் வந்து ரிட்டன் வந்து ரீசெட் ஆகி வரும், ஓகேவா? ஃபயர் பண்ணுற ஆப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அது கரெக்டாக சொல்ல முடியாது, அது யாருக்குமே தெரியாது, ஓகேவா? இது இப்போ ஃபயர் பண்ணிடுவாங்க, இப்போ அப்போ ஃபயர் பண்ணுவாங்கங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இதே இது ஆஃபர் க்ளோ போட்டு க்ளோஸ் பண்ணுற லாங் டேர்ம் ஆப்பாக இருந்துச்சு அப்படின்னா சொல்லிடலாம். அதே மாதிரி டீமுக்கும் ப்ராஃபிட் எடுத்து கொடுத்துடலாம், ஓகேவா? ஏன்னா வந்து சைக்கிள் போட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படிங்கும் போது நமக்கு தெரியும், ஓகேவா? அதே மாதிரி நிறைய Long Term App வந்து நம்ம வந்து குரூப்பில் ஷே அதாவது நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா ஃபயர் அதிகமாக இருக்கும், ஓகேவா? அதாவது யூடியூப் ப்ரொமோஷன் அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதனால தான், ஓகேவா? இப்போ இந்த ஆப் வந்து நான் போடுறேன் அப்படின்னா இதில் வந்து ஃபயரிங் கிடையாது, ஓகேவா? ஃபயரிங் கிடையாது அப்படின்னா அதிகமாக கிடையாது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு டூ த்ரீ மந்த் வந்து கொஞ்சம் நல்லா போச்சுன்னா அதுக்கப்புறம் வேணால் ஃபயர் பண்ண வாய்ப்பு உண்டு, ஓகேவா? எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கும். ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும் தான் நான் வந்து இது ஃபஸ்ட்டே எடுத்திருக்கேன். எனக்கு இந்த ஆப் வந்து ஓகே அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் எடுத்திருக்கேன், ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஆப்போட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னா மட்டும்தான் லாங் டேர்ம் ஆப்போட லிங்க் வந்து வாங்கணும், ஓகேவா? லிங்க் வாங்குற வரைக்கும் கம்பல்சரி அப்படிங்கிறது கிடையாது. லிங்க் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மினிமமாவது கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணணும், ஓகேவா? எப்பவும் சொல்கிறதா, எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து ரொட்டேட் பண்ண பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ பிளான் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஆப்போட நேம் வந்து Farrari Global, ஓகேவா? ஸோ இது வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். உங்களோட இன்கம் வந்து டெய்லி இன்கம் எல்லாமே நீங்கள் வந்து ரிசீவ்லாம் கொடுக்க முடியல, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். அதே மாதிரி ரெஃபரல் போனஸாக இருக்கட்டும், ஜாயினிங் போனஸாக இருக்கட்டும், எல்லாமே ஆட்டோமேட்டிக் போனஸ். ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண உடனே சிசியை கான்டாக்ட் பண்ணி குரூப்பில் மட்டும் ஆட் ஆகிற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதோட டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட பிளான் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இதில் வந்துட்டு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே ஐநூற்றி ஐம்பது ரூபா இருக்குது, ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி இருபத்தி ரெண்டு ரூபா வரும், மொத்தம் நாற்பது நாளைக்கு, ஓகேவா? ஸோ டோட்டல் இன்கம் வந்து எட்நூற்றி எண்பது ரூபா வரும். இதே இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் நாற்பது நாளைக்கு, ஒரு நாளைக்கு இன்கம் வந்து நூற்றி ரெண்டு ரூபா வரும், ஓகே? டோட்டல் இன்கம் வந்து நாலாயிரத்தி எண்பது ரூபா. இதே இது ஏழாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இரநூத்தி எழுபது ரூபா வரும், நாற்பத்தோரு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டல் வந்து பதினோராயிரத்தி எழுபது ரூபா வரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு நாளையோட இன்கம் வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபா, ஓகேவா? எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான், நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியல, ஓகேவா? நெக்ஸ்ட்டு எல்லா ஆப்லையும் லாங் டேர்ம் பொறுத்த வரைக்கும் எல்லா இதுலேயுமே ஜாயினிங் போனஸ் உண்டு. இதுலேயும் ஜாயினிங் போனஸ் உண்டு. ஜாயினிங் போனஸ் வந்து நூற்றி பத்து ரூபா, ஓகேவா? ஸோ உங்களுக்கு கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ரெஃபரல் போனஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேவா?
ஸோ கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா மட்டும் தான் நீங்களும் லிங்க் கொடுக்கணும். அன்வான்டாக வந்து லிங்க் வந்து ஷேர் ஆகக்கூடாது, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் எப்படிங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட கான்செப்ட் வந்து சாம்ஸ் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆப்போட கான்செப்ட் தான். அந்த ஆப் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் ஃபயரிங் ஃபயர் வந்து ஆச்சு, ஓகேவா? ஸோ இந்த ஆப்பும் அதனால தான் ஃபஸ்ட்டே எடுத்திருக்கேன். ஸோ நல்லா போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் பார்க்கலாம். மை பேஜில் போயிட்டு ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும், ஓகேவா? ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், ஓகேவா? நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே என்ன வச்சுருக்கீங்களோ அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஆப்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா பேடிஎம் தான் பெஸ்ட், ஓகேவா? ஸோ அதில் போயிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணுவோம்ல, அந்த ஸ்கேன் ஆப்ஷனை எடுத்துகிட்டு அதில் வந்து அப்லோட் கேலரியிலேருந்து நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணிங்கன்னா ஒரு நேம் வரும், ஓகேவா? ஸோ அந்த நேமுக்கு வந்து நம்ம பேமெண்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? அப்போது மினிமம் போடுறீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிறத பேமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு பேமெண்ட் பண்ணி முடிச்சதும் நெக்ஸ்ட்டு அதில் வந்து யூடிஆர் நம்பர், யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் தெரியும் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை என்ன பண்ணணும்னா நேராக இந்த ஆப் பேஜுக்கு வந்துடுங்க. வந்துட்டு இதில் வந்துட்டு எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்க, ஐநூற்றி ஐம்பது அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு next transaction or U T R number அப்படின்னு இருக்கலாம், யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு யூடிஆர் நம்பர்னால் என்னன்னு தெரியல. பன்னெண்டு டிஜிட்டில் ஒரு நம்பர் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த நம்பர் தான். அந்த நம்பர் இதில் டைப் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்துட்டு ப்ளீஸ் ஆட் ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்னு இருக்கலாம், சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும்ல, யாருக்கு அனுப்பியிருப்போம் அப்படிங்கிற ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இது உள்ள அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் அமௌண்ட் வந்து கொஞ்ச நேரத்தில் வேலெட்டில் ஆட் ஆயிரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேலெட்டில் ஆட் ஆனதும் நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட்டை பை பண்ணிக்க வேண்டியதான், ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபா பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது பிளானை பை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஆப்க்குள்ளேயே கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ அதை கிளிக் பண்ணி அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து இவ்வளோ தான், ஓகேவா? பிளான் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன், ரீசார்ஜ் மெத்தட் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு விட்ரா வந்து இதில் மினிமம் விட்ரா நூற்றி பத்து ரூபா தான். லாங் டேர்ம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜாயினிங் போனஸ் எவ்வளோ வாங்குறீங்களோ அதுதான் விட்ராவாக இருக்கும். ஸோ ஜாயினிங் போனஸ் நூற்றி பத்து ரூபா வாங்கினோன்னா அன்றைக்கே நீங்கள் விட்ராவல் போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ விட்ரா வந்து கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்மளுக்கு ரிசீவ் ஆயிடுது. ஸோ இந்த ஆப் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ லிங்க் வந்து வாங்கிக்கலாம், ஓகேவா? அதில் இருக்க அட்மின்ட்டை கேட்டு லிங்க் வாங்கிக்கலாம். இதே மாதிரி நிறைய லாங் டேர்ம் ஆப்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அதெல்லாம் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா ஃபயரிங் ப்ராப்ளம் இருக்கும், ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு கம்மி ஃபயரிங் ப்ராப்ளம் ரொம்ப கம்மி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் இதில் வந்து யூடியூப் வீடியோ போட்டிருக்கேன் டீட்டெயிலாக. ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே அப்படின்னா லிங்க் வாங்கிக்கலாம், ஓகேவா? Okay friends, thank you.